ஃப்ரெண்ட்ஸ், கூட்டுறவுத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது. ஸோ உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. சேலரி வந்து முப்பதாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், தேர்ட்டி ஒன் டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து இமெயில் மூலிமா வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, Application டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So national cooperative development கார்பரேஷனில் தான் வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ யங் ப்ரொஃபஷனல் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்து இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஸோ உங்களோட ஃபோட்டோ வந்து ரைட் சைடு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ மேலேயும் கீழேயும் வந்து பார்த்தோன்னா சைன் வர மாதிரி நீங்கள் சைன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட நேமு, ஜெண்டரு, ஸோ உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து date of birth, age, permanent அட்ரஸ்லேருந்து so நீங்கள் எந்த ஸ்டேட்டுங்கிறத கரெக்டாக இதில் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் மெரிட்டல் ஸ்டேட்டஸ், ரிலீஜியன் இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அது எல்லாம் நீங்கள் இணைச்சி வந்து பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். So career at N C D C dot in கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். Application form plus self attested copies இது எல்லாத்தையும் நீங்கள் ஒரே ஃபைலாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் பிடிஎஃப் ஃபைலாக ரெடி பண்ணிக்கோங்க. அதை வந்து பார்த்தோன்னா இந்த career at N C D C dot in கொடுத்துருக்காங்க பற்றில இந்த மெயிலுக்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் யங் ப்ரொஃபஷனல் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ சேலரி வந்து பாருங்கள் முப்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து தராங்க. ஸோ வேகன்சி வந்து பாருங்கள் உங்களுக்கு நிறைய ஸ்டேட்டில் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம தமிழ்நாடு, புதுச்சேரிலேயே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து இருக்குது. உங்களுக்கு போஸ்டிங் வந்து உங்களுக்கு அங்கே வந்து இருக்கும். ஸோ ஏஜ் லிமிட் வந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், எம்பிஏல நீங்கள் வந்து marketing management, cooperative management, agri business management, rural development மேனேஜ்மெண்ட்லாம் நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து பாருங்கள், நீங்கள் பேங்கிங்கோ இல்லைனா ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூஷனில் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பர்சனல் இன்டர்வியூ இல்லைனா வந்து பார்த்தோன்னா ஸோ குரூப் டிஸ்கஷன், அதாவது பார்த்தோன்னா பர்சனல் டிஸ்கஷன் கொடுத்துருக்காங்க. குரூப் டிஸ்கஷன் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மோஸ்ட்டாக வந்து இன்டர்வியூ தான் வந்து இருக்கும். அப்படி இல்லைனா உங்களுக்கு வந்து பர்சனல் டிஸ்கஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வில்லிங்காக இருக்கிறவங்க நீங்கள் தேர்ட்டி ஒன் டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். So application form self attested வந்து இணைச்சி நீங்கள் மெயில் மூலியமாக நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். அந்த மெயில் ஐடியுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். இந்த Notification, Application லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.